ஆனா ஆனா அடடா, சூப்பர் சூப்பர். அட நொறுக்குது நொறுக்குடா நொறுக்குடா. புடி புடி மாட்டை புடி மாட்டை புடி. மாட்டை முடிச்சா நாஞ்சியோட ஊராட்சி மன்ற தலைவர் வழங்கும் ரொக்க பரிசு 1000. துலுக்கப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் சி சேகர் வழங்கும் ரொக்க பரிசு 500. விழா கமிட்டி வழங்கும் சிறப்பு பரிசு. மாட்டை புடி.
ஜிகேஎஸ் குரூப் வழங்கும்
அருமையான புடி புடி நெருங்கி புடி. அருமையான மாடு. ஆ, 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 சூப்பரா சூப்பர் மாடு சூப்பர் மாடு.
அண்டா.
மாட்டை புடி.
ஜிகேஎஸ் குரூப் டைனிங் டேபிள் ரெண்டு பரிசியா மாட்டுக்கு. ரொக்க பரிசு ரெண்டு பரிசு, கமிட்டி சார்பா ரெண்டு பரிசியா. தொட்டுப்பார் தொட்டுப்பார்.
விழா கமிட்டி வழங்கும் பரிசு சிறப்பு விருந்தினர்கள் தருகின்ற ரொக்க பரிசு. சூப்பர்ப்பா, அருமையான மாடு. தஞ்சை தெற்கு மாவட்ட இளைஞர் காங்கிரஸ் தலைவர் சில்லத்தூர் டிஎஸ்ஆர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாட்டை கைத்து கொடுங்க. எச்சரிக்கை தம்பி, தம்பி ஏன் இருக்கீங்க? ஓட்ட போட்டுரும் தம்பி, ஓட்ட போட்டுரும், பஞ்சர் போட்டுரும், பாத்துக்க. அப்புறம் காமாட்சிக்கு போறியோ மீனாட்சிக்கு போறியோ இல்ல கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போறியோ தெரியாது தம்பி. மாடு தானா போயிரு, சேட்டை காட்டாத. சூப்பர் சூப்பர், அருமையான மாடு.
ஏய் கயிறு அவுது. அண்ணா காவல்துறை எச்சரிக்கை, அடுத்த வாரம் அவுக்காதி சொல்றாங்க, சைடு கட்டாய சொல்றாங்க, கட்ட சொல்றாங்க.
அடுத்த மாடு அவுக்க வேணாம், அடுத்த மாடு அவுக்க வேணாம்.
அடுத்த வாரம் அவுக்க வேண்டாம், காவல்துறை எச்சரிக்கை, அடுத்த வாரம் அவுக்க வேண்டாம். சைடு கட்டையெல்லாம் கட்டணும்ப்பா, கட்டிக்கிங்கப்பா ராஜா. கயிறு கொடுங்க. என்ன மாட்டு கயிறு போடுங்க. என்ன இந்த மாட்டு கயிறு போடுங்க.
தம்பி வாலண்டியர்ஸ் ஒரு 4 பேர் முன்னாடி வாங்க. இங்க தொங்குறவங்க இறக்கி விடு. புடியாக்காரர்கள் தவிர மாதிரி எல்லாம் தொங்குறவங்க இறக்கி விடு கீழே.
மாட்டின் உரிமையாளர் கீழே இறங்கி கயிறை போடுங்க.
வாலண்டியர்ஸ் கொஞ்சம் முன்னாடி வாங்க.
கயிறு கட்டையில ஏறியே நிக்காதீங்க, கீழே இறங்குங்க.
அடுத்த மாடு அவுக்காதீங்க, காவல்துறை எச்சரிக்கை, அடுத்த மாடு அவுக்காதீங்க.
இந்த விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்து கொண்டிருக்கின்ற பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தஞ்சை மாநகர செயலாளர் அன்பு அண்ணன் சரவணன் அவர்களையும், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தஞ்சை மாநகர செயலாளர் அன்பு அண்ணன் சரவணன் அவர்களையும், தெற்கு மாவட்ட கழக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தெற்கு மாவட்ட கழக செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் மாசேகர் அவர்களையும் லூர்து மாதா ஜல்லிக்கட்டு பேரவை மாதாக்கோட்டையின் சார்பாக வருக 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 என வரவேற்பு பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம்.
என்ன மாடை ஓட்டுனா வாடா வாடா.
இந்த விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்து கொண்டிருக்கின்ற காமாட்சி மெடிக்கல் சென்டரின் நிர்வாக இயக்குனர் நுரையீரல் சிறப்பு மருத்துவர் மரியாதைக்குரிய டாக்டர் இனியன் சார் அவர்களையும் வருக வருக வரவேற்கிறோம்.
ஏ அந்த மாடை ஓட்டி விடுறியா? பின்னாடி மாட்டு பாரு, பின்னாடி மாட்டு ஓட்டி விடு. தம்பி
கைத்த போடுங்க, மாடு வெற்றி பெற்றது. கைத்த போடுங்க. மாட்டின் உரிமையாளர் நீங்க இதே மாதிரி பண்ணிட்டு இருந்தா மத்த மாட்டின் உரிமையாளர்கள் எவ்வளவு வருத்தப்படுவாங்க. அவன் மாடு அவுக்காம போனுச்சுன்னா அந்த பாவம் உங்களதான் சேரும்.
தம்பி இழுத்துட்டு போ ராஜா,
ரெண்டு காலம் மெனக்கெட்டு கஷ்டப்பட்டு எவ்வளவு சிரமப்பட்டு எவ்வளவு தூரத்துல இருந்து மாடு கொண்டு வந்திருக்காங்க.
இழுத்துட்டு போயா, இழுத்துட்டு போய் தம்பி
நீங்க வெற்றி பெற்ற மாட்டை கைத்த போட்டு இழுங்க, கைத்த போட்டு இழு தம்பி, இழு, கீழே இறங்கி இழு.
இழுப்பா.
மேல இழுத்தான மாடு மேல பேரிகளை தாண்டி அங்கிட்ட போகுது.
ஓட்டு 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 ஓட்டுடு.
தம்பி மாட்டோட உரிமையாளர் போங்க.
மாட்டை இழு, மாட்டை இழு, மாட்டை இழுத்துக்கிட்டே ஓடுன மாட்டின் உரிமையாளர்.
என்ன
லூர்து மாதா ஜல்லிக்கட்டு பெற வாலண்டியர் ரப்ப மாட்டை பிடிச்சி இழுக்கிறார். மாட்டின் உரிமையாளர் மாட்டை பிடிச்சி இழுக்கிறார்.
வெட்டு வெட்டுப்பா, மாடு வெட்டிடுப்பா ராஜா. ஏய் எப்போ மாடு அந்த மாதிரி அந்த மாதிரி.